தமிழ் சமூகத்தினுள்ளே இருக்கக்கூடிய அடிப்படை முரண்பாடுகளை, அகமுரண்பாடுகளை ஆய்வு செய்வதற்கும் அது பற்றி பேசுவதற்கும் யாரும் தயாரில்லாத ஒரு நிலை இருந்து கொண்டிருக்கின்றது. சாதி என்பது தவிர்க்க முடியாது, தமிழர்களிடமிருந்து அது பிரிக்க முடியாது என்கின்ற ஒரு போக்கும் இருக்கிறது. சாதியா அது எங்கிருக்கிறது? இன்றைக்கு அதெல்லாம் இல்லையே. இந்த விடுதலை போராட்ட காலத்தில் அதெல்லாம் அழிக்கப்பட்டு விட்டது. யாழ்ப்பாண சமூகத்தில் இன்றும் இருக்கிறது கசப்பான உண்மை. இதை பேசுவதற்கு யாரும் தயாராக இல்லை. கேட்டால் அப்படியா? இல்லை, நான் ஆதாரபூர்வமாக நான் இதை சொல்வேன். வர்க்க அடிப்படையிலான சாதியத்துக்கும் வர்ணாச்சிரம அடிப்படையிலான சாதியத்துக்கும் உள்ள வேறுபாட்டை பலரும் புரிந்து கொள்வது. நீ என்னதான் கல்வியை கற்றாலும், நீ என்னதான் பொருள் பொருளாதார ரீதியாக உயர்ந்தாலும், நீ என்னதான் பல்வேறு நாடுகளிலே குடியேறி இருந்தாலும், ஆனால் நீ பிறப்பால் தாழ்ந்தவன், உன்னுடைய சாதி இது, உன்னுடைய முன்னோர்களுடைய வரலாறு இது என்று சொல்லி எழுபது வீதமான கிராமங்களில் யாரும் விரும்பின இடத்தில் குடியேற முடியாது, விரும்பின இடத்தில் நிலம் வாங்க முடியாது. இதற்கு இங்கே என்ன ஒரு காரணம்? கோயிலுக்குள் விடவில்லை என்றால் அது சாதி இல்லை, அது அவர்களுடைய உரிமை. நீங்கள் நீங்கள் தேவை என்றால் உங்களுக்கு நீங்கள் ஒரு கோயில் கட்டிக்கொள்ளுங்கள். இந்த புலம்பெயர்ந்த யாழ்ப்பாண சமூகத்தினுடைய இளைய தலைமுறையினுடைய பருவமாக இந்த தலைமுறை என்னவென்றால் தேசிய போர்வைக்குள், தமிழ் தேசியம் என்ற போர்வைக்குள் ஒளித்திருந்து கொண்டு அந்த முகமூடியை போர்த்து கொண்டு இந்த விடனை ஒரு மனிதனுக்குள்ளும் உன்னை விட நான் பெரியவன், எனக்குத்தான் உரிமை இருக்கிறது, நான் எனக்கு நீ யார் எனக்கு சொல்வதற்கு, நீ தாழ்ந்தவன். ஆனால் இன்றைக்கு அந்த தேசிய போராட்டம் தோற்கடிக்கப்பட்ட நிலையிலே இன்றைக்கு மீண்டும் மிக ஒரு மிக தந்திரோபாயமான முறையில், தந்திரமான முறையில் இந்த சாதிய வன்மம் என்றது பூத்தப்பட்டு வரை புலந்து பெயர்ந்து வந்த தலைமுறைக்கு தமிழ் அடையாளம் என்றால் பிள்ளைக்கு என்னவென்று சொல்வார்? தமிழ் அடையாளம் என்றால் அவர்களுக்கு சாதியும் மதமும் மட்டும்தான். திருமணங்களிலே இந்த சாதி அடையாளம் அங்கே முன்னிறுத்தப்படுகிறது. பல குடும்பங்களுக்குள்ளே திருமணம் என்ற வந்து வருகிற போது இங்கே படிக்கக்கூடிய பிள்ளைகளையும் அது பாதிக்கத்தக்கதாக செய்கிறது. ஒரு ஒடுக்குமுறை. இந்த ஒடுக்குமுறையை உடைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கமே தவிர அந்த ஆலயத்துக்குள் வந்து நின்று கொண்டு நான் வந்துவிட்டேன் என்று பெருமை பேசுவதற்கு ஆலயத்திற்கு ஆலய பிரவேசம் அல்ல பிரச்சனை. எந்த இடத்தில் இந்த ஆலயத்துக்குள் சமத்துவமான வழி, இதை நாங்கள் பொய் என்று சொல்லிவிட்டு அல்லது இப்படியெல்லாம் நடக்கவில்லை என்று சொல்லிவிட்டு கடந்து போக முடியாது. இதுதான் யதார்த்தமாக இருக்கும்.
நமது சமூகம் இன்றைக்கு மிகப்பெரிய அவலங்களையும் துயரங்களையும் அழிவுகளையும் சந்தித்து ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலே இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. பௌத்த சிங்கள பேரினவாதம் மிகவும் வீறு கொண்டு எழுந்து ஆர்ப்பரித்து எம்மை விழுங்குவதற்கு தயார் நிலையில் இருக்கின்ற நிலையிலே நாங்கள் மிகவும் பலவீனமானவர்களாக நின்று கொண்டுதான் இன்றைக்கு எங்களுடைய குரல்களை நாங்கள் ஒலித்து கொண்டிருக்கின்றோம். ஒரு பக்கத்திலே நல்லிணக்கம், சமத்துவம், சம உரிமை என்ற கோஷங்கள் எழும்புகின்ற பொழுதிலும் தமிழ் சமூகத்திலே இருக்கக்கூடிய அடிப்படை முரண்பாடுகளை, அகமுரண்பாடுகளை ஆய்வு செய்வதற்கும் அது பற்றி பேசுவதற்கும் யாரும் தயாரில்லாத ஒரு நிலை இருந்து கொண்டிருக்கின்றது. என்னுடைய இந்த முயற்சி என்பது யாரையும் குற்றம் சாட்டுவதில்லை, யார் மீதும் பழி போடுவதும் அல்ல. இந்த சமூகம் எப்படி இருந்தது, நாங்கள் ஏன் இன்றைக்கு இப்படி இருக்கிறோம் என்பதை பதிவு செய்வதே ஆகும். பொதுவாக சாதியம் என்பது ஒரு அடிப்படையான உரிமை என்று நினைக்கின்ற ஒரு போக்கு நம்முடைய பலரிடம் இருக்கின்றது. சாதி என்பது தவிர்க்க முடியாது, தமிழர்களிடமிருந்து அது பிரிக்க முடியாது எண்ணுகின்ற ஒரு போக்கும் இருக்கிறது. அதே போல சாதியா அது எங்கிருக்கிறது, இன்றைக்கு அதெல்லாம் இல்லையே, இந்த விடுதலை போராட்ட காலத்தில் அதெல்லாம் அழிக்கப்பட்டு விட்டது என்று சிங்கள பார்வை பார்த்து அதை மறுக்கின்ற ஒரு போக்கும் இருக்கிறது. நான் சிங்கள பார்வை என்று சொல்கிறது பொதுவாக சிங்கள இனவாதிகள் சொல்வார்கள், தமிழருக்கு என்ன பிரச்சனை இருக்கிறது, கொழும்பிலே தெற்கிலே எல்லாம் அவர்கள் வணிக நிறுவனங்கள் வைத்திருக்கிறார்கள், வீடுகள் வாங்கி இருக்கிறார்கள், நல்ல பதவிகளிலே இருக்கிறார்கள், அவர்களுக்கு இன பிரச்சனை ஒன்று கிடையாது, அவர்களுக்கு இருப்பது பயங்கரவாத பிரச்சனை, அவர்கள் தங்களுடைய என்று அவர்கள் கூறுவார்கள். நாங்கள் எங்களுடைய உரிமைகளை பற்றி சொன்னால் இது பயங்கரவாதம். அதே போன்ற ஒரு நிலைதான் யாழ்ப்பாண சமூகத்தில் இன்றும் இருக்கிறது. சமூக ரீதியாக ஒடுக்கப்பட்டவன் தன்னுடைய குரலை உயர்த்தினால் உடனே நீ சமூகத்தை பிளவுபடுத்த முற்கிறாய், இப்பொழுது அதெல்லாம் இல்லை என்று சொல்லுகின்ற ஒரு தன்மைதான் இன்றைக்கும் யாழ்ப்பாண சமூகத்திலே இருக்கிறது. யாழ்ப்பாண சமூகம் மற்ற சமூகங்களை விட ஒப்பீட்டளவில் இந்த சாதிய படிநிலைகளை இறுக்கமாக கொண்ட சமூகமாக இருக்கிறது. அதற்காக வன்னியிலோ அல்லது திருமலையிலேயோ அல்லது தென் தமிழீழம் என்று நாங்கள் கூறக்கூடிய பகுதிகளில் மட்டக்களப்பிலோ இல்லை என்றில்லை. ஆனால் யாழ்ப்பாண சமூகத்தைப் போல இது கூர்மையாக இருக்கிறது. அதிலே இந்த சாதியம் என்பது என்னவென்று தெரியாமலே நாங்கள் அடுத்த தலைமுறைக்கும் அதற்கு அடுத்து வரக்கூடிய தலைமுறைகளுக்கும் கடத்தி கொண்டிருக்கின்ற ஒரு வேலையை செய்கிறோம். சாதியம் என்பது உண்மையிலேயே என்ன என்ற ஒரு கேள்வி நாங்கள் அனைவரும் கேட்க வேண்டிய கேள்வியாகும். ஏதோ உயர் சாதியினர் என்று சொல்லக்கூடிய வேளாளர்கள் மட்டும்தான் மற்றவர்களை அடக்குகிறார்கள், இந்த உயர்நிலையில் இருக்கக்கூடிய சாதிகள் சாதிய ஒடுக்குமுறைக்கு மற்றவர்கள் ஒடுக்கப்படுகிறார்கள் என்ற நிலைமை பொதுவாகவே கருக்கப்படுகிறது. ஏன்னால் சாதி என்பது தனக்குள்ளே ஒரு சமூகம், ஒரு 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 இனக்குழுமம் தனக்குத்தானே வேலிகளை போட்டு தனக்குத்தானே தன்னை நத்தையை போல நத்தையை ஓட்டுக்குள்ளே சுருங்குவதைப் போல சுருங்கிக் கொண்டு தன்னைத்தானே அடைத்து கொண்டு, உன்னை விட நான் பெரியவன், நீ யார் எனக்கு சொல்வது, நான் தான் இந்த இதிலே இந்த சமூகத்திலே இந்த இதிலே என்னுடைய கருத்து தான் உயர்ந்தது என்று அந்த ஒரு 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 குறுகிய வட்டத்துக்குள் நின்று சிந்திப்பதுதான் இந்த சாதியத்தின் அடிப்படையாக இருக்கிறது. இந்த சாதியம் என்பது என்ன செய்கிறது என்றால், ஒவ்வொரு மனிதனும் அடுத்த மனிதனோடு கலப்பதை தடுக்கிறது, அடுத்த மனிதனோடு உறவாடுவதை தடுக்கிறது, அடுத்த மனிதனோடு மன உறவுகள் கொள்களை தடுக்கிறது. ஒரு இன குழுமங்களாக இது மனிதர்களை பிளவுபடுத்துகிறது. இந்த பிளவு என்பது அப்போ அடிப்படையிலே வர்க்க அடிப்படையிலான சாதியத்துக்கும் வர்ணாச்சிரம அடிப்படையிலான சாதியத்திற்கும் உள்ள வேறுபாட்டை பலரும் புரிந்து கொள்வதில்லை. வர்க்க அடிப்படையிலான வேறுபாடு என்பது ஐரோப்பிய சமூகத்திலும் இருந்தது. அதாவது வசதி படைத்தவர்கள், அரசர்கள், அரசருடைய ஆலோசகர்கள், மந்திரிமார்கள், அதுக்கு பெரு பெரு வணிகர்கள் என்று இந்த சமூக படிநிலைகள் இருந்தது. ஆனால் பொருளாதார ரீதியான விடுதலை கிடைத்த பொழுது, பொருளாதார ரீதியான சுதந்திரம் கிடைக்கிற பொழுது அது தகர்ந்து போகிறது. ஆனால் இங்கே வர்ணாச்சிரம ரீதியாக எங்களுக்குள் திணிக்கப்பட்டிருக்கிற இந்த சாதி என்பது பொருளாதார ரீதியான விடுதலை கிடைத்த பின்பும், வரலாறு பொருளாதார சமத்துவம் வந்த பின்பும் அது எங்களுடைய மூளையில் ஏறிக்கொண்டிருந்து, நீ என்னதான் கல்வியை கற்றாலும், நீ என்னதான் பொருளியல் பொருளாதார ரீதியாக உயர்ந்தாலும், நீ என்னதான் பல்வேறு நாடுகளிலே குடியேறி இருந்தாலும், ஆனால் நீ பிறப்பால் தாழ்ந்தவன், உன்னுடைய சாதி இது, உன்னுடைய முன்னோர்களுடைய வரலாறு இது என்று சொல்லி அந்த கருத்தியல் ரீதியாக மனோவியல் ரீதியாக ஒரு மனிதனை துன்பப்படுத்துகின்ற அல்லது மனிதனை இம்சைப்படுத்துகின்ற வேலையை இந்த சாதியம் இன்றைக்கும் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. விடுதலை போராட்டம் கூர்மையடைந்திருந்த காலத்திலும் மக்கள் இடப்பெயர்வுகள் இடந்த காலத்திலும் யாழ்ப்பாணத்தில் நாங்கள் பார்த்தோம். இடம்பெயர்ந்து போன போது கிணறுகளுக்குள் மற்றவர்கள் தண்ணீர் அள்ளக்கூடாது என்று நஞ்சு கலந்த வரலாறுகளும் மலம் அள்ளி போட்ட வரலாறுகளும் நிறையவே இருக்கின்றன. நாங்கள் இந்த எங்களுடைய நிலம் பறிபோகிறது, எங்களுடைய நிலத்தை ஆக்கிரமிக்கிறார்கள், நாங்கள் இந்த ஆக்கிரமிப்புக்கு எதிராக எங்கள் நிலத்தை மீட்பதற்கு போராடுகிறோம். தமிழீழம் என்பது, வடக்கு கிழக்கு என்பது தமிழர் தாயகம், இந்த தாயக விடுதலைக்காக நாங்கள் போராடுகிறோம் என்று எங்க நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம். உண்மையிலே இந்த போராட்டத்திற்காக இளம் வயதிலேயுடைய தங்களுடைய வாழ்நாளை ஐம்பதாயிரம் அறுபதாயிரத்துக்கும் அதிகமான இளைஞர்களும் இளம் பெண்களும் மாவீரர்களாய் தங்களை அர்ப்பணித்து வீரச்சாவை தழுவிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த நிலத்துக்காக நடந்த இந்த போராட்டம் நடந்த பின்பும் இன்றைக்கும் யாழ்ப்பாணத்திலே, யாழ்ப்பாண குடா நாட்டிலே எழுபது வீதமான கிராமங்களில், நகர பெருநகரங்களில் இல்லை, எழுபது வீதமான கிராமங்களில் யாரும் விரும்பின இடத்தில் குடியேற முடியாது, விரும்பின இடத்தில் நிலம் வாங்க முடியாது. இது ஒரு கசப்பான உண்மை. இதை பேசுவதற்கு யாரும் தயாராகவில்லை. கேட்டால் அப்படியா? இல்லை, நான் ஆதாரபூர்வமாக இடங்களை சொல்லுவேன். வடமராட்சியிலே பல பல கிராமங்களில், அதே போல வலிகாமத்திலே பல கிராமங்களில், தென்மராட்சியிலே பல கிராமங்களில் குறிப்பிட்ட பகுதிகளுக்குள் குறிப்பிட்ட சாதியினர் நிலம் வாங்க மாட்டார்கள், நிலம் வாங்க முடியாத விற்கவும் மாட்டார்கள். இதுதான் யதார்த்தம். இதுதான் யதார்த்தமான நிலைமையாக இருக்கிறது இன்றைக்கும். அப்பொழுது இன்றைக்கு பல ஆலயங்களிலே சென்று உள்ளுக்கு சென்று மற்ற எல்லோரும் வழிபாடு செய்ய முடியாத நிலைமை இருக்கிறது. அப்போ இதற்கு இங்கே என்ன ஒரு காரணம்? இப்போ அண்மையிலே நான் டோட்மன் நகரிலே, ஜெர்மனியின் டோட்மன் நகரிலே இந்த நூல் அறிமுக விழா நடந்த பின்பு முகநூலிலே சிலர் கருத்தாடல் செய்தார்கள். அது இந்த சில இளைஞர்கள் அவர்களுடைய இந்த சாதிய வன்மம் எப்படி இருக்கிறது என்றால், கோயிலுக்குள் விடவில்லை என்றால் அது சாதி இல்லை, அது அவர்களுடைய உரிமை, நீங்கள் நீங்கள் தேவை என்றால் உங்களுக்கு நீங்கள் ஒரு கோயில் கட்டிக்கொள்ளுங்கள். இதுதான் இந்த இன்றைய இந்த புலம்பெயர்ந்த யாழ்ப்பாண சமூகத்தினுடைய இளைய தலைமுறையினுடைய வன்மமாக. இந்த தலைமுறை என்னவென்றால் தேசிய போர்வைக்குள், தமிழ் தேசியம் என்ற போர்வைக்குள் ஒளித்திருந்து கொண்டு அந்த முகமூடியை போர்த்து கொண்டு இந்த விடனை ஒரு பொது இடத்தில் ஒரு மனிதன் அவன் பிறந்த பிறப்பை கொண்டு செல்ல முடியாதென்பது, செல்ல முடியாமல் தடுப்பதென்பது அப்பட்டமான ஒரு மனித உரிமை மீறல், அப்பட்டமான ஒரு அடக்குமுறை. நீ உன் வீட்டுக்குள் நீ கோயிலை கட்டிக்கொள், உன்னுடைய குடும்பத்துக்கு நீ கோயிலை வைத்துக்கொள், உன்னுடைய காணிக்குள்ளே யாரும் அதை வர நீ வரக்கூடாது என்றால் அதற்கு நாங்கள் தக ஏற்றுக்கொள்கிறோம். அது உன்னுடைய உரிமை, உன்னுடைய நிலம், உன்னுடைய வீடு. ஆனால் உன்னுடைய ஒரு பொது இடத்திலே ஒரு கோயிலை கட்டிவிட்டு உன்னுடைய சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் மட்டும்தான் வரலாம், மற்றவர்கள் வரக்கூடாது என்று சொல்லுகிறது எந்த விதத்தில் நியாயமானது? அப்ப இதுதான் யதார்த்தமாக இன்றைக்கும் இருக்கிறது. அப்ப நாங்கள் இன்றைக்கும் இவ்வளவு அவலங்களை சந்தித்த பின்பும் எங்களுடைய விடுதலையை நோக்கி அல்லது எங்களுடைய இனத்தினுடைய ஒரு ஒரு நிரந்தரமான தீர்வை நோக்கி செல்லாமல் முடியாமல் இருப்பதற்கு காரணம், ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் உன்னை விட நான் பெரியவன், எனக்குத்தான் உரிமை இருக்கிறது, நான் எனக்கு, நீ யார் எனக்கு சொல்வதற்கு, நீ தாழ்ந்தவன். இப்போ சாதி என்பது ஒவ்வொரு அடுக்குக்குள்ளும், அது உயர் சாதிக்குள்ளே தனக்கு கீழ் உள்ளதை அடுக்குகிறது, அதற்கு கீழ் உள்ள சாதி தனக்கு கீழே உள்ளவர்களை அடுக்கிறது. இந்த சாதிய படிநிலை என்பது ஒவ்வொரு மட்டத்திலும் அது அடக்கி கொண்டே செல்கிறது. தனி மனிதன், ஒவ்வொரு தனி மனிதனுக்குள்ளும் அந்த சாதிய வன்மம் என்பது புகுத்தப்பட்டிருக்கிறது. இது இன்றைய கலாச்சார தளத்திலே எங்களுடைய மன கட்டமைப்பிலே ஏறி இருந்து கொண்டு எங்களுடைய அடுத்த கட்டத்தை நோக்கி செல்ல விடாமல் தடுக்கிறது. இன்றைக்கு திருமணம் என்றாலும் சரி, ஏதோ ஒரு நிகழ்வு என்றாலும், இன்றைக்கு ஊர்ச்சங்கங்கள் என்றாலும் சரி, அவர்கள் இந்த சாதிய சமூகமாகத்தான் அநேகமாக ஒன்று ஒன்றிணைகிறார்கள். தேசிய போராட்டம் நடந்த பொழுது, அது ஒரு மிகப்பெரிய அரசினுடைய அடக்குமுறைக்கு எதிராக ஒரு போராட்டம் நடந்த பொழுது ஒரு நெகிழ்வுத்தன்மை இருந்தது. இந்த அடக்குமுறையெல்லாம் பின்தள்ளிவிட்டு இதுதான் எங்களுக்கு முக்கியம், இப்பொழுது நாங்கள் இந்த அரசு அடக்குமுறையை எதிர்கொள்ள வேண்டும் என்று அங்கே அந்த நேரத்தில் இந்த சாதிய ஒடுக்குமுறைக்கு எதிரான போராட்டம் இல்லாமல் ஒரு தேசிய போராட்டத்தை நோக்கி எல்லோரும் அணி திரண்டோம். ஆனால் இன்றைக்கு அந்த தேசிய போராட்டம் தோற்கடிக்கப்பட்ட நிலையிலே இன்றைக்கு மீண்டும் மிக ஒரு மிக தந்திரோபாயமான முறையிலே, தந்திரமான முறையிலே இந்த சாதிய வன்மம் என்றது பூத்தப்பட்டு வருகிறது. இங்கே புலம்பெயர்ந்த நாடுகளிலே, இப்போ நீங்கள் உங்களுடைய இலங்கை தீவிலே இருந்து கொண்டு நீங்கள் புலம்பெயர்ந்த நாடுகளிலே சாதி இருக்கிறதா என்று பார்த்தால், இங்கே புலம்பெயர்ந்து வந்த தலைமுறைக்கு தமிழ் அடையாளம் என்றால் பிள்ளைக்கு என்னவென்று சொல்வார்கள்? தமிழ் அடையாளம் என்றால் அவர்களுக்கு சாதியும் மதமும் மட்டும்தான். நாங்கள் இன்ன இன்ன நிலைமையில் இருந்தோம், ஊரிலே இன்னாராக இருந்தோம், இன்ன பெருமை எங்களுக்கு இருந்தது என்று சொல்வதுதான் பெற்றோருடைய வேலையாக இருக்கிறது. இங்கே எல்லோரும் வந்து தொழில் ரீதியாக அங்கே இலங்கை தீவிலே எந்த தொழில் மூலமாக ஒரு மனிதனை இழிவு செய்யப்பட்டதோ அந்த தொழிலை இங்கே செய்கிறார்கள். ஆனால் அது அவர்களுக்கு பிரச்சனை இல்லை. அந்த தொழில் செய்வதிலே இங்கே அந்த தொழில் ரீதியான அடக்குமுறையோ அல்ல தொழில் ரீதியான கௌரவ குறைச்சலோ இல்லை. ஆனால் தங்களுடைய பெருமை குல என்று வருகின்ற பொழுது, தங்களுடைய அடையாளம் என்று வருகிற போது அது சாதி அடையாளம் தான் முன்னிறுத்தப்படுகிறது. பல திருமணங்களிலே திருமணங்களிலே இந்த சாதி அடையாளம் அங்கே முன்னிறுத்தப்படுகிறது. பல குடும்பங்களுக்குள்ளே திருமணம் என்ற என்று வருகிற போது இங்கே படிக்கக்கூடிய பிள்ளைகளையும் அது பாதிக்கத்தக்கதாக செய்கின்றது. அடுத்தது இன்னொரு பக்கம் எல்லோரும் நினைக்கிறார்கள் என்றால், இந்த ஆலய பிரவேசம், ஆலயத்துக்குள் சென்று விட்டால் இந்த சாதியம் எங்களுடைய உரிமை, அந்த சாதிய பிரச்சனை தீர்ந்து விடும் என்றார். அது அல்ல பிரச்சனை. ஆலய பிரவேசம் என்பது, ஆலயம் என்பது நாங்கள் சொல்வது என்னவென்றால், என்னை பொறுத்தவரை நான் சொல்வது என்னவென்றால், ஆலயம் என்பது ஒரு பொது இடமாக இருக்கிறது. அந்த பொது இடத்துக்குள் நீ வர வேண்டாம் என்று எங்களை சொல்வது ஒரு ஒடுக்குமுறை. இந்த ஒடுக்குமுறையை உடைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கமே தவிர, அந்த ஆலயத்துக்குள் வந்து நின்று கொண்டு நான் வந்துவிட்டேன் என்று பெருமை பேசுவதல்ல. ஆலயத்திற்கு ஆலய பிரவேசம் அல்ல பிரச்சனை. எந்த இடத்திலே இந்த ஆலயத்துக்குள் சமத்துவமான வழிபாட்டு முறை இருக்கிறதா என்பதுதான் பிரச்சனை. இப்போ உனக்கு சாமி தூக்க உரிமை இருக்கிறது, உனக்கு கடவுளை தொட்டு வணங்க உரிமை இருக்கிறது, தேர்வடம் படைக்க உரிமை இருக்கிறது என்றால் எனக்கும் அந்த உரிமை இருக்கிறது. ஏனென்றால் இந்து இந்து மதமோ அல்லது கிறிஸ்தவ மதமோ அல்லது எந்த ஒரு மத வழிபாட்டு முறையிலும் கடவுள் நீக்கமற எங்கும் நிறைந்திருக்கிறார். அப்போ உனக்குள் இருக்கக்கூடிய கடவுள் தான் எனக்குள்ளும் இருக்கிறார். அப்ப அதே கடவுள் தான் இருக்கிறார். அப்ப உனக்குள் இருக்கக்கூடிய கடவுள் உயர்ந்தவர், எனக்குள் இருக்கக்கூடிய கடவுள் தாழ்ந்தவர். இது என்ன நியாயம் என்றுதான் எங்களுடைய கேள்வி. அப்ப இந்த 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 விடயத்திலே என்னை பொறுத்தவரையிலே நான் நான் வாழ்ந்த காலத்திலே, நாங்கள் வாழ்ந்த காலத்திலே நாங்கள் பட்ட அவமானங்கள், அதனுடைய வலிகள், அதனுடைய தாக்கம் இன்றைக்கும் எங்களுக்கு இருக்கிறது. அதான் நான் இந்த தலைப்பு வைத்தேன், நினைவழியா வடுக்கள். இப்பொழுது ஒரு ஒரு குழந்தைகள் தங்களுடைய கல்வியை அறிவை பெருக்கிக் கொள்வதற்குரிய காலகட்டம் ஒரு எட்டு வயதிலிருந்து பதினாறு பதினேழு வயதுமான காலகட்டம். இப்போ இந்த காலகட்டத்திலே உனக்கு என்னத்துக்கடா படிப்பு, நீ இந்த குப்பன்ற தொழிலை செய்ய போகிறதுக்கு அல்லது மாடு மேய்க்க போகிறதுக்கு மரம் ஏற போகிறதுக்கு ஏன் பள்ளிக்கூடம் வருகிறாய்? அப்போ திரும்ப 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 இது ஒரு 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 மனோதத்துவ ரீதியாக ஒரு திணிக்கப்பட்ட ஒரு ஒரு மெமரைஸ், அதாவது ஒரு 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 மன ரீதியாக ஒரு பாதிப்பை உண்டாக்குற வகையில் திணிக்கப்பட்டு ஒடுக்கி ஒடுக்கப்படுகிற தன்மைகள் இங்கே வந்து தொடர்ச்சியாக நடந்திருக்கின்றன. இதற்கு எதிராக நாங்கள் இடதுசாரி கம்யூனிஸ்ட் கட்சி தோழர் சண்முகதாசன் தான் பல அமைப்புகள் ஒன்றிணைந்து போராட்டம் நடத்தினார், மறுப்பதற்கில்லை. இந்த போராட்டம் தான் இந்த இந்த சமத்துவ வடி முறையை இலங்கையிலே கொண்டு வந்தது. அது நாங்கள் நான் அதை பதிவு நேர்மையுடன் பதிவு செய்திருக்கிறேன். என்னென்றால் போராட்டம் இல்லாமல் எங்கே எந்த இதுவும் சாத்தியமாகவில்லை. அந்த போராட்டம் தான் எங்களுக்கு உத்வேகத்தை தந்தது. என்னுடைய தாத்தாவுக்கு இந்த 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 அடிமைத்தனத்தை ஏற்றுக்கொண்டு வாழுவதை தவிர வேறு வழி இருக்கவில்லை. என்றால் அவருக்கு கல்வி உரிமை மறுக்கப்பட்டிருக்கிறது. அப்போ அவருக்கு சிந்திக்கும் ஆற்றல் இருக்கவில்லை. என்னுடைய தந்தைக்கு கல்வி உரிமை இந்த ஆங்கில காலனித்துவ காலத்திலே கிடைத்தது. அவர் கல்வி கற்றார். அந்த கல்வியை கொண்டு அவர் சிந்திக்க தலைப்பட்டார். கம்யூனிஸ்ட் கட்சி நடத்திய போராட்டம் அவரை அந்த இந்த இந்த அடக்குமுறைக்கு எதிராக போராட வைத்தது. ஆனால் அவரை அந்த போராட்டத்தை அடுத்த கட்டத்தை நோக்கி தகர் கொண்டு செல்கிற அளவுக்கு அல்லது இந்த சமூகத்தை எதிர்த்து நிற்கிற அளவுக்கு, இந்த அடக்குமுறையை திணிக்கின்ற சமூகத்தை எதிர்த்து நிற்கிற அளவுக்கு அவருக்கு போதிய கல்வி அறிவு இருக்கவில்லை.
என்னை பொறுத்தவரை நான் மிக ஒடுக்குமுறையான நிலைகளிலிருந்து கல்வி கற்றேன். நான் ஈழப்போராட்டத்திலும் காத்திரமான பங்கு வகித்தேன். பல்வேறு இடதுசாரி இயக்கங்களோடும் நான் தொடர்புகளை வைத்துக் கொண்டேன். அப்ப என்னுடைய ஆற்றல், என்னுடைய பலம் என்பது எனக்கு இந்த கருத்தியல் ரீதியாகவும் இந்த சாதி ஒடுக்குமுறையாளர்களை அடிக்கவும் தெரியும். அதே நேரம் அவர்கள் வன்முறையை பிரயோகிக்கிற போது அந்த வன்முறையை எதிர்த்து நிற்கிற துணிவையும் எனக்கு இது தந்தது. இது கால மாற்றம். இன்றைக்கு எனது பிள்ளைகள் அதை கடந்து விட்டார்கள். இப்போ அவர்கள் வந்து நீங்கள் அவர்களிடம் போய் நீ என்ன சாதி, நீ இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் அதை கேட்க வேண்டிய தேவையில்லை. அதுக்கான கட்டம் வந்து அவர்கள் அதை கடந்திருக்கிறார்கள். அவர்களுடைய பிள்ளைகள், என்னுடைய பேர பிள்ளைகள் அதை கடப்பார்கள். அப்ப நான் என்னத்தை சொல்ல, இந்த நூல் மூலமாக என்னுடைய அனுபவங்களை நான் பகிர்ந்திருக்கிறேன், நான் வாழ்ந்த காலத்தை பகிர்ந்திருக்கிறேன். இந்த தமிழ் தேசியம் என்று சொல்லி இருக்கக்கூடிய இந்த மிதவாத தலைமைகளுடைய கபடத்தனங்கள், அவை செய்த நாடகங்கள், அதாவது வந்து அவர்கள் எல்லாம் எங்கள் எனக்கு தெரியத்தக்கதாக பல நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய வீடுகளிலே எங்களுக்காக ஒடுக்கப்பட்ட சாதி ரீதியாக ஒடுக்கப்பட்ட மக்கள் வந்து தங்குவதற்கு கொட்டில்கள் போடப்பட்டிருந்தன. தனியான பா தண்ணீர் பானையும் பேணிகளும் போடப்பட்டிருந்தன. இது எழுபத்தி நாலு வரை விடுதலை இயக்கங்கள் தோற்றம் வரும் வரை இந்த நிலைமை இருந்தது. அவர்களெல்லாம் இன்றைக்கு தமிழ் தேசியம் பேசினார்கள். இன்றைக்கு தரப்படுத்தல் தான் எங்களுக்கு எங்களுடைய கல்வி உரிமை மறுக்கப்படுவோம் என்று சொன்னவர்கள்தான் அதே சமூகம்தான் பல இடங்களில் எங்களுடைய புத்தகங்களை பறித்து கிழித்து எறிந்தது, எங்களுடைய புத்தகங்களை தீயிட்டு கொளுத்தியது, நாங்கள் படித்த பாடசாலைகளை கொளுத்தியது, எங்களுக்கு கதிரைகளிலே சமத்துவமாக கல்வி கற்கிற உரிமையை மறுத்தது. இது இதை நாங்கள் பொய் என்று சொல்லிவிட்டு அல்லது இப்படியெல்லாம் நடக்கவில்லை என்று சொல்லிவிட்டு கடந்து போக முடியாது. இதுதான் யதார்த்தமாக இருந்தது. இப்போ நீங்கள் யாழ்ப்பாணத்திலே இருக்கக்கூடிய இன்றைக்கு இந்த சாதியை அல்லது சாதியத்தை கடத்தக்கூடிய பெரும்பாலான கோவில்களின் தர்மகர்த்தாக்கள் அல்லது இந்த கோயில்களின் நிர்வாகிகள் யார் என்று பார்த்தால் எல்லோருமே இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளுடைய பிரமுகர்களுடைய வாரிசுகள், அந்த வழி வந்தவர்கள், அவர்களுடைய தொடர்பில் இருந்தவர்கள் தான் இருக்கிறது. அப்ப சாதியம் என்பது களையப்பட வேண்டும். நாங்கள் ஒரு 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 எங்களுடைய அடுத்த இலக்கை நோக்கி நாங்கள் போக வேண்டும் என்றால் நாங்கள் ஒரு அடிப்படையான ஒரு அறிவை பெற வேண்டும். முதலாவது என்னை பொறுத்தவரை நான் மிகச் சுருக்கமாகவே இந்த இதை முடிக்கிறேன். வந்து என்னவென்றால், ஒன்று, நாங்கள் சாதியை மறக்க வேண்டும். நீ சொல்ல போறாயா, நீ என்ன சாதி, உன் அப்பா என்ன தொழில் செய்தவர், நீ அதால் இப்படித்தான் இருக்க வேண்டும். நான் அதை நாங்கள் முதலியாருக்கும் நீ சொல்ல போறியா, ஓ என்னுடைய அப்பா இந்த தொழில் தான் செய்தவர், அந்த தொழில் கேவலம் இல்லை, அவர் இன்னதான், நீ என் நீ என்னை பார்த்து நீ இன்ன சாதிக்காரன்னு சொல்ல போறாய், நீ சொல்லி போட்டு எனக்கு அதை பற்றி அக்கறை இல்லை, நான் எனக்கு என்னுடைய வேலை அடுத்த கட்டத்தை நோக்கி நான் போகிறேன். முதலாவது சாதியை மறக்க வேண்டும், அடுத்தது சாதியை கடக்க வேண்டும். இதுதான் நாங்கள் இந்த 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 பிரச்சனையிலிருந்து இந்த இதிலிருந்து மீளுவதற்கான ஒரு வழி என்று நினைக்கிறேன். மேற்கொண்டு நீங்கள் இந்த நூலை வாசிக்கின்ற பொழுது உங்களுக்கு ஏற்படக்கூடிய அனுபவங்கள் இவற்றை நீங்கள் என்னோடு தேவை என்றால் என்னுடைய முகநூல் பக்கத்திலே இந்த தம்பி ஏற்பாடு இந்த நிகழ்வின் ஏற்பாட்டாளர்கள் தொடர்பு கொண்டு என்னுடைய முகநூல் முகவரியை பெற்றுக்கொண்டு நீங்கள் அதில் என்னோடு உரையாடலாம்.